உனக்கு இந்த வேலை தீவிரவாதிய நாங்களா விளம்பர என்னடா விளம்பர பேசலாமா தமிழ்நாட்டுல ஒரு பெண் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி சென்ற பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை நோக்கி பாசிச பாஜக ஆட்சி ஒழிக என முழக்கமிட்டார் இளம் பெண் ஒருவர் இது தொடர்பான பரபரப்பான வீடியோ காட்சிகள் வெளியான நிலையில் அந்த இளம் பெண் கனடாவில் ஆராய்ச்சி படிப்பு படித்து வரும் மாணவி லூயிஸ் சோபியா என்பது தெரிய வந்தது விமானத்தில் முழக்கமிட்ட சோபியாவிடம் தன் ஆதரவாளருடன் சேர்ந்து விமான நிலையத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் தமிழிசை காவல்துறையினர் சமாதானப்படுத்த அங்கிருந்து சென்றவர் மாணவி சோஃபியா மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடர்ந்தார் இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்ட காவல்துறை சோஃபியாவை பதினைந்து நாட்கள் காவலில் அடைக்கும் முயற்சியிலும் இறங்கியது ஆனால் தூத்துக்குடி நீதிமன்றம் சோஃபியாவிற்கு நிபந்தனையற்ற ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது சோஃபியா பாசிச பாஜக ஒழுகி என்று முழங்கிய விவகாரத்தில் தமிழிசை சவுந்தரராஜனின் செயல்பாடுகளை அரசியல் தலைவர்கள் பலரும் விமர்சித்துள்ளனர் நீ பாத்த ஆமாப்பா அதுக்கு போறાડ வந்ததுக்கு इतने பேர் குண்ட நான் சொல்லி தான் வருவேன் வர மாட்டே நானு இது எட்டு வருஷம் ஐயோ அங்கன்वाड़ी போய் படிக்கண்டயா எனக்கு அம்மைய காணாமக்கட்டிலே போறાડ அதுக்கு எனக்கு ஊரிமே இருக்கே நான் வள்ளூர் கோட்டத்தை விட்டு வர மாட்டே நானு வர மாட்டே நானு நீ என் அம்மா விடல இல்ல விடதில நான் ஊரிendam ஐ இன்ஸ்பெக்டர் நீங்க எதிரபாட்ட காரசின் செய்யச்சீ நான் தான்டா

அடங்கி இருக்காவோ பசிக்கண்டாயோ மோக்குமான வர மாட்டேன் எனக்கு உரிமை இருக்கு